அல்லாஹூ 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 مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، على حبيبك خير الخلق كلهم. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றோதி இஸ்லாத்தின் நாயகியை இனிதாய் புகழ்வோமே. இஸ்லா.
الله تعالى بركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم: قال يا رسول الله، من أحق الناس بحسن صحابتي؟ فقال ثم من؟ فقال أمك. فقال ثم من؟ فقال أمك. فقال ثم من؟ فقال أم أبوك. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் பேரருளால் நான் இங்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண் குழந்தையின் வளர்ப்பு, அதில் தாயின் பங்கு. ஒரு பெண்ணிற்கு பல்வேறு பரிணாமங்கள் உண்டு. அவள் தாயாக இருக்கிறாள், மகளாக இருக்கிறாள், மருமகளாக இருக்கிறாள், மாமியாராக இருக்கிறாள். இதில் மிக பெரிய பரிணாமம் தாய். தாய்மை இறைமைக்கு அடுத்தபடியாக இறைவன் முன்வைக்கக்கூடிய பெரும் குடை. ஒரு மனிதர் நபிசல் அவர்களிடம் கேட்கிறார், காலையா ரசூலல்லா, அல்லாஹ்வின் தூதரே, மன் அஹ்குன் நாசி பிஹுஸ்னி சஹாபதி, மக்களில் நான் யாரை அதிகமாக பேண வேண்டும் என்று கேட்கிறாங்க. அதுக்கு நபி சொல்றாங்க, உன் தாய் என்று மூன்று முறை கேட்டும் தாய் என்று சொல்றாங்க. நான்காவது முறை கேட்கிறாங்க, உன் தந்தை என்று சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தாய்க்கு எவ்வளவு பெரிய பங்குண்டு. சரி, அந்த தாய் தன் குழந்தைக்கு நல்ல தாயாக இருக்கிறாளா என்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த தாய் ஆண் குழந்தையை விட பெண் குழந்தைக்கு அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன் தெரியுமா? ஆண் குழந்தையை விட பெண் குழந்தை நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உடனே உள்வாங்கிக்குவாங்க. பெண் குழந்தை மீது அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு தனி கலை. ஆடு மாடு எல்லாம் அதுவே வளர்ந்துரும். வளர்க்கக்கூடிய மனிதர் குலம் மட்டுமே இந்த காலத்தை சொல்லவா வேணும்? செல்போனை கையில கொடுத்தா தான் பிள்ளைங்கள் சோறே இறங்குதா? அப்படித்தானே? லைட்டா கண்ணை கசச்சா கூட போனை கொடுத்துடுறோம். இப்பனா லைட்டா அழுதா கூட போனை கொடுத்துடுறோம். செல்போன்லயும் டிவிலையும் தான் வர ரியாலிட்டி ஷோ வச்சு லைஃபே சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தாங்க எங்க ஸ்கூல்ல ஒன்று நடந்துச்சு. நான் கிளாஸ் ஹவர்ல பேசிட்டேன். அதுக்கு என் ஃப்ரெண்டு சொல்றா அப்படிங்கிறா. என்னடி இதுங்கிறே, பிக் பாஸ்ல வந்ததுங்கிறா. நான் சொன்னேங்க பிக் பாஸ்னா பார்க்க கூடாதுன்றேங்க. அதுக்கு அவ சொல்றா, எங்க அம்மானா பாப்பாங்க, அது நானும் பாப்பேன், நல்லா இருக்கும் அப்படிங்கிறா. தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. இந்த பழமொழியை பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க? நீங்கள் எதை பின்பற்றுறீர்களோ அதை தான் அவர்களும் பின்பற்றுவார்கள். பிக் பாஸ் சூழ்ச்சி வலை, அதெல்லாம் யாருமே பார்க்காதீங்க, அது உங்களை அடிமையாக்கிவிடும். கூகுள்ல ட்ரை பண்ணி பாருங்க, இலுமினாட்டி அண்ட் பிக் பாஸ், அதோட சரித்திரமே வரும். முதல்ல ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்க நல்லா இருக்கணும்னு ஒரு தாய் நினைப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த தாய் முதல்ல நல்லா இருக்கணும். நிறையவே நினைக்கிறீங்க நம்ம புள்ள ஃபாத்திமா ரலி போல இருக்கணும்னு. நீங்க ரசூலாவா ஆகிறது இல்ல, நீங்க முஹம்மது நபியாக மாறுங்கள், உங்கள் பிள்ளை ஃபாத்திமா ரலியாக மாறுவார்கள். நபிமாருடைய குடும்பத்து பிள்ளை போல் வர வேண்டும் என்று நினைக்கிற எந்த தாயும் தந்தையும் தன்னை சரி செய்து கொண்டாலே தானாக வந்துவிடும். நபி காலத்துல உம்மு குல்தும் என்ற ஒரு சின்ன பெண் இருக்காங்க. ஏதோ ஒரு பொருள் வாங்க அரசவைக்கு போறாங்க. அப்போ கலிஃபா உமர் அலி அவங்க எல்லா குழந்தைங்க கூட செல்லமா தான் விளையாடுவாங்க. உம்மு குல்தும் தர கூட்டுற மாதிரி ட்ரெஸ் போட்டு போறாங்க. அதை செல்லமா புடிச்சு உமர் அலி இழுக்கிறாங்க. உம்மு குல்தும்க்கு கோபம் வந்துருச்சு. பின்னாடி கையை ஓங்கி திரும்பி சொல்றாங்க, வலா தகூன் அமீருல் மோமினீன், நீங்க மட்டும் அமீருல் மோமினீனா இல்ல கன்னத்துல அடிச்சிருப்பேன் அப்படின்னு ஆறு வயசு சிறுமி. அக்கால பெண்களில் சிறுமிகளுக்குள்ள ரோஷம், அவர்களை வளர்த்த விதமும் அப்படி. சின்ன வயசுலே பேச்சாக இருந்தாலும் சரி, நடையாக இருந்தாலும் சரி, சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இப்ப எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது, படிச்சுக்கிறேன். கண்ணுக்கு இமை போன்ற பெண்ணே, நக கண் பார்த்து நீ நடக்க வேண்டும். மண்ணில் பெண்ணோடு பிறந்ததிந்த ஞானம், அதில் பேணாத பெண்ணுக்கு ஈனம், அதில் பேணாத பெண்ணுக்கு ஈனம். பத்து வயசுள்ளாகவே தல ஒழுக்கம் நிறைந்த மங்கைகளாக உங்களால் உருவாக்க முடியும். அப்படி உருவாக்க முயற்சி செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஜன்னஷானு தஆலா தல ஒழுக்கம் நிறைந்த பெண்களாக ஆக்கி அருள் புரிவானாக. இத்துடன் எனது உரைக்கு திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.